Hi friends, இது வந்து பார்த்தீங்கன்னா ஜிம்மி ஜெம் அப்படிங்கிற ஒரு யூடியூப் சேனல் புதுசாக ஸ்டார்ட் ஆகிருக்கு. ஒரு 4-5 வீடியோ தான் போட்டிருக்கு, நாய்க்குட்டி வீடியோ. இப்போ என்னென்னா, நம்ம ஜிம்மிக்கு என்னாச்சுன்னா parvo virus attack, parvo virus வந்து அட்டாக் ஆகிருக்கு. அது எப்படி கண்டுபிடிச்சோம், அதோட ஜேர்னி எப்போ இப்போ வந்து ரிலீஃப் ஆயிடுச்சு, அதுலேருந்து வெளியில் வந்துருச்சு. ஆனால் அந்த வைரஸ் வந்தப்போ நாங்கள் என்னென்ன பண்ணிக்கிட்டு இருந்தோம், எப்படி அதுலேருந்து வெளியில் கொண்டு வந்தது அப்படிங்கிற ஒரு வீடியோ தான் இது. ஓகே, ஃபஸ்ட்டு என்னென்னா சண்டே, லாஸ்ட் வீக் சண்டே வந்து வீட்டில் சிக்கன் எடுத்திருந்தாங்க. சிக்கன் எடுத்திருந்தோம். நைட்டு வந்து சிக்கன் போட்டிருந்தோம். அது பப்பி பிரீடு தான், நாய்க்குட்டி ஜிம்மி. அதுக்கு என்னென்னா சிக்கன் போட்டிருந்தோம், சாப்பிட்டது. அடுத்த நாள் பார்த்திங்கன்னா திங்கக்கிழமை பார்த்திங்கன்னா ஃபுல்லாக சாப்பிடவே இல்லை, நைட் வரைக்கும் சாப்பிடல. ஏன்னா இது வந்து ஜென்ரலாகவே டாக்கு வந்து ஏதோ ஒன்று சிக்கன் மட்டன் முட்டை ஏதோ ஒன்று போட்டோம்னா அடுத்த நாளும் அதுதான் போடுவாங்க அப்படின்னு நினச்சிட்டு அதை சாப்பிடாமலே இருக்கும். அது நேச்சுராக எல்லா டாக்குமே இருக்கிறது. சரி, நாங்கள் இது எப்பயுமே அப்படி தான் பண்ணுவோம், சரி அப்படி தான் நினச்சிட்டு சாப்பிடாம இருக்குது அப்படின்னு நினச்சிட்டு விட்டுட்டோம். அது என்னென்னா அடுத்த நாள் நைட்டு வரைக்கும் சாப்பிடல. நைட்டு வரைக்கும் என்ன இப்போ என்றைக்குமே சாப்பிட்டாமல் இருந்ததே இல்லை. என்னடா இது இப்படி இருக்குது, சாப்பிடாம இருக்குது அப்படின்னு நினச்சிட்டு இருந்தோம். அப்புறம் என்னென்னா அடுத்த நாள் செவ்வாய்க்கிழமை காலையில் எந்திரிச்சு பார்க்குறோம், அப்படியே வாமிட் எடுத்து வச்சுருந்தது ஒயிட் கலரில் நாய்க்குட்டி வாமிட் எடுத்து வச்சுருக்கு. ரொம்ப டல்லாக அப்படியே ஒரு மாதிரியாக இருந்தது. சரி என்னாச்சு, ஏதோ சேரலையாட்டிருக்கு, சிக்கன் ஏதோ சேரலையாட்டிருக்கு, சரி சரியாக போயிடும் அப்படின்ட்டு விட்டோம். செவ்வாய்க்கிழமை நைட்டு வரைக்கும் எதுவுமே சாப்பிடல, ஃபுல்லாக வாமிட் ஒயிட் கலரில். இதில் அந்த கலர் டிஃப்ரெண்ட் பண்ணுறேன், நல்லா பார்த்துக்கோங்க. ஃபஸ்ட் நாள் வந்து ஒயிட் கலரில் வாமிட் எடுத்தது. அப்புறம் ரெண்டாவது நாள் ஃபுல்லாக சாப்பிடல, தண்ணி மட்டும்தான் குடிக்குது. ரெண்டாவது நாள் புதன்கிழமை செவ்வாய்க்கிழமையும் ஃபுல்லாக சாப்பிடல, ஒயிட் கலரில் தான் ஃபுல்லாக வாமிட்.
சரி நாளைக்கு காலையில் வந்து ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போகலாம், புதன்கிழமை காலையில் ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் எல்லாம் பேசிகிட்டு இருந்தோம். சரிங்க அப்படின்னு சொல்லியாச்சு. நானும் அண்ணனும் அடுத்த நாள் காலையில் பக்கத்தில் ஒரு வெட்டினரி ஹாஸ்பிட்டல் இருக்குது கவர்மெண்ட்டுக்கு, அங்கே தான் கூட்டிகிட்டு போகிறோம். அங்கே நர்ஸ் இருந்தாங்க. இந்த மாதிரி சாப்பிட மாட்டேங்குதுங்க, அங்கேயும் வாமிட்டு, ஹாஸ்பிட்டல்லேயும் வாமிட்டு தலைவன். என்னென்னா அங்கேயே வந்து வாமிட் எடுத்ததுக்கப்புறம் நர்ஸு சொன்னாங்க, இந்த மாதிரி வாமிட் எடுத்துகிட்டே இருந்தோம்னா இதுக்கு பேர் வந்து பார்வோ வைரஸ், வைரஸ் தாக்கியிருக்கு, வைரஸ் காய்ச்சல் மாதிரி. இது வந்து என்னென்னா சரியாகிறதுக்கு ஒரு 5 நாள் ஆகும் அப்படின்ட்டாங்க. சரி ஓகே. அதுக்கு ஒரு இன்ஜெக்ஷன் போட்டாங்க. அந்த நர்ஸ் வந்து இன்ஜெக்ஷன் மட்டும்தான் போட்டாங்க, வேறு எதுவுமே சொல்லல. Arun ice cream, vanilla ice cream வாங்கி அது வந்து லிக்விட் ஆகிற வரைக்கும் நல்லா வச்சுட்டு, லிக்விட் ஆனதுக்கப்புறம் அதுக்கு ஃபீட் பண்ண சொல்லியிருக்காங்க. அது சாப்பிடாது, நம்ம தான் எடுத்து கொடுக்கணும், அப்போ தான் சாப்பிடும். அது சாப்பிடாது. நீங்கள் சிக்கனே கொண்டு போய் பக்கத்தில் வச்சிங்கனாலும் அது சாப்பிடாது இப்போதைக்கு. ஏன்னா அந்த வைரஸ் அந்த மாதிரி. எனக்கு அந்த வைரஸ் பற்றிலாம் தெரியாது. நாய்க்குட்டி இப்போ தான் ரெண்டாவது நாய்க்குட்டி வளர்க்குறோம், அந்த மாதிரி வைரஸ் வந்ததும் இல்லை. என்னென்னா இந்த மாதிரி வைரஸ் வந்துருச்சா, வீட்டில் சிக்கன் சாப்பிட்டனால தான் இப்படி வந்துருச்சான்னு நான் கேட்டேன். அதனாலலாம் இல்லைங்க, அது கிளைமேட் சேஞ்ச் ஆகிறதுனால இது சீசன் ஆகும். இந்த மே மாதம், ஜூன், ஜூலை இதெல்லாம் சீசன் ஆகும். இந்த பார்வோ வைரஸ்க்குன்னு ஒரு சீசன் வேறு, அந்த சீசனில் தான் பரவும். வந்துட்டு 3 டேஸ் வர சொன்னாங்க. ஃபஸ்ட் நாள் போய் இன்ஜெக்ஷன் போட்டோம், கொண்டு வந்தோம், இளநீ கொடுத்தோம், அது இதுன்னு கொடுத்தோம், ஒன்றுமே சாப்பிடல, தண்ணி மட்டும்தான் குடிக்குது. இழைச்சிக்கிட்டே வர ஆரம்பிச்சிருச்சு. அதோட வீடியோ ஃபோட்டோஸ்லாம் இருக்கும், காமிக்கிறேன். இந்த மாதிரி ஆயிடுச்சா. அப்புறம் வந்து நாலாவது நாள் வியாழக்கிழமை தான் என்ன ஆகிப்போச்சு, நைட்டு பிளட் எல்லோ கலரில் வாமிட் எடுக்க ஆரம்பிச்சிருச்சு. ரெண்டாவது ஊசி போட்டு வந்த அன்னைக்கு எல்லோ கலரில் வாமிட்டிங் ஃபுல்லாக, எதுவுமே சாப்பிடல, ரொம்ப டயர்டாயிடுச்சு. வீட்டில் ஒரு கார்னர் இடம் இருக்குது, அந்த கார்னரை விட்டு நகர்றதே இல்லை, இந்த மாதிரி ஆகிப்போச்சு. அப்புறம் வந்துட்டு மூணாவது நாள் கொண்டு போகிறோம். டாக்டர் இருக்காங்க, நர்ஸ் இல்லை டாக்டர். அந்த டாக்டர் வந்துட்டு எங்களை மாதிரியே இன்னொரு கேஸ், அவங்களுக்கு வந்து இதுதான் ஃபஸ்ட் நாள் வந்திருக்காங்க. அதுக்கு முந்தின நாள்லேருந்து சாப்பிடல அந்த நாய்க்குட்டி, வாமிட்டே எடுத்துகிட்டு இருந்தாங்க.
அது கூட்டிகிட்டு வந்தது தானே நாங்கள் விசாரித்தோம். பேசினதுக்கு இந்த மாதிரி நேற்றுலேருந்து சாப்பிட்லிங்க அப்படின்னு, வாமிட் எடுத்துகிட்டே இருக்குது ஒயிட் கலரில் அப்படின்னாங்க. சேம் கேஸ் தாங்க, எனக்கும் அதே தாங்க, இது மூணாவது நாள் ஊசி போட கூட்டிகிட்டு வந்திருக்கேங்க அப்படின்னு. சரி ஓகேங்க அப்படின்னு அந்த புதுசாக வந்தவங்களுக்கு வந்து டாக்டர் பார்த்துட்டு 2 ஊசி போட்டார். அப்புறம் ஒரு சிரப்பு ஒன்று எழுதி கொடுத்தாரு. சிரப்புனா டானிக், அது ஒன்று நாய்க்குட்டிக்கு, அது ஒன்று எழுதி கொடுத்தாரு. எங்களுக்கும் எழுதி கொடுத்தாரு. 2 ஊசி போட்டார். நான் கேட்டேன், இந்த மாதிரி இது மூணாவது நாள் வரேங்க, இதுக்கு முன்னாடி 2 ஊசி போட்டிருக்குங்க, 2 நாள் தொடர்ந்து வந்தேன். அப்புறம் நர்ஸு சொன்னாங்க, ஆமாங்க இவங்க 2 நாள் வந்திருக்காங்க, இது மூணாவது நாளுங்க. சரி இதுக்கப்புறம் நீங்கள் வர வேணாங்க, இந்த சிரப் மட்டும் கொடுங்க சரியாக போயிடும் அப்படின்னாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லி விட்டாச்சு. அப்புறம் என்னென்னா வெள்ளிக்கிழமை ஈவினிங் எதுவுமே சாப்பிடல, லிக்விட் மட்டும்தான். இந்த சிரப்பை வந்து சிரஞ்சில் வச்சு நீங்கள் தான் ஃபீட் பண்ணணும் அப்படின்ட்டாங்க. எப்படியாவது கொடுத்துருங்க அப்படின்ட்டாங்க. சிரஞ்சு வாங்கிட்டு வந்து சிரஞ்சிக்குள்ளே ஃபில் பண்ணி வாயில் வச்சு ஃபீட் பண்ணால் ஒரு துளியும் கூட வாய்க்குள்ளே போக மாட்டேங்குது. வாய் அப்போ தான் பார்க்குறேன், அந்த ஈரல் இருக்குங்க, பல்லுக்கு கீழே இருக்கிற அந்த ஈரெல்லாம் புண்ணாகி கிடக்கும். வாமிட் பண்ண வாமிட் பண்ண ரொம்ப இதாகிடுச்சு, வாயெல்லாம் புண்ணு. அதனால் தண்ணியே குடிக்க முடியல, அந்த அளவுக்கு இருக்குது. சரி அப்புறமா வெள்ளிக்கிழமை நைட்டு பார்த்திங்கன்னா ப்ளட் கலரில் மோஷன், ஃபுல்லாக ப்ளட் கலரில் மோஷன் போக ஆரம்பிச்சிருக்கு. ப்ளட் கலரில் மோஷன் போகணுன்னு பக்கத்து வீட்டுக்காரங்க எல்லாம் சொல்கிறாங்க, இது காப்பாற்ற முடியாதுங்க, கொண்டு போய் நாய்கள் காப்பகம் அந்த மாதிரிலாம் ஏதாவது இருக்குங்க, கொண்டு போய் விட்ருங்க அப்படின்ட்டு. நம்மளுக்கு மனசே இல்லை. ஏன் நாய்க்குட்டியை கொண்டு வந்து பொறுப்பாக நம்ம தான் எடுத்துகிட்டு வந்திருக்கோம், நம்ம தான் அதை பார்த்துக்கணும். அது ஹாப்பியாக இருக்கும்போது மட்டும் கூட இருந்துட்டு அதுக்கு ஒரு கஷ்டம்னா விட்டுட்டு போகிறது, கொண்டு போய் விட்டு வந்துடுறது, அதெல்லாம் நியாயமே இல்லை. என் மனசு கேட்கல. வந்துட்டு சரி ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் எல்லாத்துக்கிட்டையும் விசாரித்தேன். இதே மாதிரி இன்னொருத்தனுக்கு ஒரு கேஸ் ஆகியிருந்திருக்கு, அவன் டாக்கு 2 வருஷத்துக்கு முன்னாடி இதே மாதிரி தான் ஜிஹெச் போயிட்டு வந்தால் ரெடி ஆகலை. அப்புறம் வந்து ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போய் ஒரு 4000 5000 செலவாச்சு, குளுக்கோஸ் ஏற்றினா சரியாயிடுச்சு அப்படின்னு. அப்புறம் இன்னொரு ஃப்ரெண்டுக்கிட்ட கேட்டேன், அந்த மாதிரி ஜிஹெச் ஒன்று இருக்குது, ஜிஹெச் பஸ் ஸ்டாண்டுக்கிட்ட ஒரு ஜிஹெச் இருக்குன்னா அங்கே கூட்டிகிட்டு போய் குளுக்கோஸ் ஏற்றுவாங்க, அங்கே கூட்டிகிட்டு போனோம்னா சரியாயிரும்டா அப்படின்னு. சரி ஓகே போகலாம், இந்த ஜிஹெச் போகலாம். அடுத்த நாள் நைட்டு வந்து ப்ளட் கலரில் மோஷன் போகுது, மனசே இல்லை. அதுவும் இல்லாமல் ஸ்மெல்லு வேறு வீட்டு ஃபுல்லாக தாங்க முடியல. வீட்டுக்கு வெளில தான் இருக்கணும், பக்கத்து வீடு வரைக்கும் ஸ்மெல்லு போகுது. அதை க்ளீன் பண்ணுறதுக்குள்ளேயே ரொம்ப கஷ்டம். அந்த மாதிரி அதுவே ரொம்ப கஷ்டத்தில் இருக்கும்போது வீட்டில் இருக்கிறவங்களாம் ரொம்ப கஷ்டமாயிடும். இவ்வளோ கஷ்டப்படுறதுக்கு அது இல்லாமலே போயிடலாம் அப்படின்னு தான் தோணும். ஆனால் இவங்களும் வீட்லேயும் அப்படி தான் சொன்னாங்க. நம்மனா நானும் விடலை, இதை காப்பாற்றியே ஆகணும், நம்ம காப்பாற்ற முடியும்னு தெரிஞ்சும் காப்பாற்றாம விட்டால் லைஃப் லாங் அதை நினச்சிட்டே இருக்கிறதுக்கு முடிஞ்ச அளவுக்கு ட்ரை பண்ணலாம், அவ்வளோதான் அப்படின்ட்டு அடுத்த நாள் ஜிஹெச் அங்கே கூட்டிகிட்டு போனேன். மெயின் ஜிஹெச் வெட்டினரி ஹாஸ்பிட்டல் அங்கே கூட்டிகிட்டு போனால் இந்த மாதிரி சொன்னோம். இதுக்கு முன்னாடி பக்கத்தில் ஒரு வெட்டினரி ஹாஸ்பிட்டலில் பார்த்தேங்க, 3 ஊசி போட்டாங்க, அப்பயும் சரியாகலைங்க அப்படின்னா, சரி வாங்க குளுக்கோஸ் ஏற்றிக்கலாங்க அப்படின்னா, ரொம்ப டல்லாக இருக்கிறத பார்த்துட்டு அவங்க குளுக்கோஸ் ஏற்றிக்கலான்ட்டாங்க. குளுக்கோஸ் ஏற்றிட்டு ஒரு இன்ஜெக்ஷன் போட்டாங்க. 3 டேஸ் கூட்டிகிட்டு வாங்க சரியாக போயிடும் அப்படின்னாங்க. சரி ஓகே அப்படின்ட்டு அவங்களும் அதே தான் சொன்னாங்க, லிக்விடாக கொடுங்க, இளநீ வெண்ணிலா ஐஸ்கிரீம், இளநீ வெண்ணிலா ஐஸ்கிரீம் இது மட்டும் தான் தர சொன்னாங்க. சரி ஓகே சரி ஓகே அப்படின்ட்டு விட்டாச்சு. ஃபஸ்ட் நாள் குளுக்கோஸ் ஏற்றிட்டு வந்ததுக்கப்புறம் ஓரளவுக்கு க்யூர் ஆக ஆரம்பிச்சிட்டான், ஓரளவுக்கு நல்லாயிட்டான். அந்த மாதிரி தான் இருந்தது. இந்த ஆக்டிவாக இருக்கிறது கொஞ்சம் ஆக்டிவ் ஆகிட்டான். அப்புறம் தான் கொஞ்சம் நல்லா இருந்தது. அடுத்த நாள் காலையிலேயே கூட்டிகிட்டு போயிட்டோம். 8 மணிக்கு தான் அந்த ஹாஸ்பிட்டலே ஓப்பன். நாங்கள் 6 மணிக்கே போய் உட்காந்துக்கிறோம். வந்தோடனே ஃபஸ்ட்டு கூட்டமாக இருக்குங்க, சரி ஃபஸ்ட்டே போய் பார்த்துட்டு வந்துடலாம், இவன் சீக்கிரம் காப்பாற்றணும் அப்படின்னு ஒரு ஆர்வ கோளாறு அதில் போயிடுறது. போயிட்டு உட்காந்துட்டு ரெண்டாவது நாள் குளுக்கோஸ் ஏற்றினாங்க, மறுபடியும் நல்லா ஆக்டிவாக ஆரம்பிச்சிட்டான். மூணாவது நாள் குளுக்கோஸ் ஏற்றுறப்ப இப்போ நல்லா ஆக்டிவாக இருக்காங்க. ஆக்டிவாக இருக்காங்கன்னு கேட்டாங்க, வாமிட் ஏதாவது இருக்கா. ஃபஸ்ட் நாள் குளுக்கோஸ் ஏற்றுறப்ப ஒயிட் கலரில் மறுபடியும் வாமிட் எடுக்க ஆரம்பித்தான். எல்லோ ரெட்டு அதெல்லாம் போயிட்டு மறுபடியும் ஒயிட்டுக்கு வந்துட்டான். சரி க்யூர் ஆக ஆரம்பிச்சிட்டான் அப்படின்னு நாங்களும் நினச்சிட்டோம். ரெண்டாவது நாள் வாமிட் எடுக்கல, ஆனால் தண்ணி மட்டும்தான் குடிக்கிறான். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மூணாவது நாள் ஓகே, வாமிட்டும் எடுக்கலை. தயிர் கொஞ்சம் குடிக்கிறான், அதுவும் கையில் எடுத்து கொடுத்தா தான் குடிக்கிறான். பிளேட்டில் வச்சோம்னா சாப்பிட மாட்டான், கையில் எடுத்து கொடுத்தா தான் சாப்பிடுவான்.
இதில் முக்கியமானது என்னென்னா, நீங்கள் அதுக்கு ஃபீட் பண்ணதுக்கப்புறம் இது நாய்க்கிருந்து மனுஷங்களுக்கு பரவாத வைரஸ் தான் சொல்கிறாங்க. இருந்தாலும் நீங்கள் போய் கையை நல்லா சோப் போட்டு ஹேண்ட் வாஷ் பண்ணிடுங்க. நம்ம சேஃப்டி முக்கியம். அதனால் வந்துட்டு ஃபீட் பண்ணி அப்புறம் மூணாவது நாள் ரொம்ப நல்லாயிட்டான். தயிர்லாம் சாப்பிட ஆரம்பிச்சிட்டான். கையில் தான் எடுத்து கொடுக்குறோம், நல்லா க்யூர் ஆகிட்டான். அதுக்கப்புறம் பழையபடி தயிர் சாப்பாடு. எனக்கு ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் வந்து ஒரு 2-3 நாளைக்கு தயிர் மட்டுமே கொடுங்க, தயிர் இளநீ அந்த மாதிரி கொடுங்க. அதுக்கப்புறம் வேணால் முட்டை, அதுக்கப்புறம் ஃபேவரட்டானது எதுவும். ஆனால் சிக்கன் இதெல்லாம் ஹார்டாக எதுவுமே கொடுக்காதீங்க. லிக்யூட்லேயே ஓரளவுக்கு சாஃப்டாக இருக்கிற மாதிரி கொடுத்துருங்க. அதுக்கப்புறம் இப்போ நல்லாயிட்டான். இப்போ தான் வெளியில் வந்திருக்கான் தலைவன். அந்த வைரஸ் காய்ச்சல் வந்து இப்போ தான் தெளிவாயிட்டான், க்யூர் ஆயிடுச்சு. யாராக இருந்தாலும் பார்வோ வைரஸ் வந்துருச்சுன்னா ஒரு பக்கம் போய் பார்க்குறீங்கன்னா க்யூர் ஆகுதான்னு பாருங்கள், இல்லைன்னா அடுத்த பக்கம் போய் பாருங்கள். நீங்கள் ட்ரை பண்ணால் தான் அது க்யூர் ஆகும். இதுக்கு மருந்தே கண்டுபிடிக்கல, பார்வோ வைரஸ்க்கு மருந்தே நான் கண்டுபிடிக்கலன்னு சொல்கிறாங்க. இல்லைனாலும் நம்ம முடிஞ்ச அளவுக்கு அதோட இம்யூனிட்டி பவர் வந்து குளுக்கோஸ் மூலியமாக தான் இம்யூனிட்டி பவர் இருந்ததுன்னா அதுக்கு வந்து அந்த நோய் எதிர்க்கிற சக்தி இருந்ததுன்னா இதுலேருந்து வெளியில் வந்துடும். ஆனால் இது யூடியூப்பில் தான் பார்த்தேன், யாரோ சொல்லியிருந்தாங்க, ஒரு தடவை இந்த வைரஸ் வந்துட்டு போயிடுச்சுன்னா நெக்ஸ்ட்டு லைஃப் லாங் வராதாமா. அந்த ஒரு தடவை அதை பீட் பண்ணுறதுக்கு நம்மளால் முடிஞ்ச ஒரு முயற்சி ஏதோ ஒன்று பண்ணுங்க. க்யூர் ஆயிடுச்சு. ஆனால் நிறைய பேர் இது வாய்ப்பில்லை, ப்ளட்டில் பார்த்ததுமே அவ்வளோதான் முடிஞ்சுது அப்படின்ட்டாங்க. ஆனால் காப்பாற்ற முடியும், நம்மளால் முடியும். நம்ம முடிஞ்ச அளவுக்கு ட்ரை பண்ணணும். காப்பாற்ற முடியலைன்னாலும் பரவாயில்ல, ஆனால் முயற்சி பண்ணுங்கள். இல்லைன்னா லைஃப் லாங் அந்த அதோட எனக்கு அப்படி லைஃப் லாங் அதே நினச்சிட்ருப்போம், நம்மளால் இது பண்ணாமல் போயிட்டோமே, ட்ரைன் கூட பண்ணாமல் விட்டோமே அப்படின்னு. ஆனால் இதுலேருந்து வெளியில் வந்துட்டேன். நான் இப்போ தான் என் டாகை வெளியில் வந்துருச்சு. அதான் ஒரு வீடியோவாக எடுத்து போட்டுடலாம் அப்படின்னு தான் இப்போ தான் நம்ம சேனல் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஒரு 4 வீடியோ தான் போட்டிருக்கோம். பார்ப்போம் இதுக்கப்புறம் எப்படின்னு. சரி, ஓகே, பாய், டாட்டா. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.